மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பக்கத்தில் ASHOKLAYLANDலேருந்து வரக்கூடிய BADA DOST i5 Plus அப்படின்ற ஒரு மாடல் இருக்குது. அதாவது இந்த ப்ளஸ் அப்படின்ற வண்டிக்கு அர்த்தமே பார்த்தீங்கன்னா இது ஏசியோடு வரக்கூடிய ஒரு வண்டி. அதாவது GVWன்னு சொல்லி பார்க்கும்போது 3800 கிலோ GVWோட ஒரு 2114 கிலோ பேலோடோட வரக்கூடிய ஒரு வண்டி. ஒரு 2 டன் பேலோடில் வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு தெளிவான வீடியோவாக அமையணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி இந்த வண்டியை கேபின் வித் சேசிஸாக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சேசிஸோட எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டன் பேலோடில் வண்டி வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் இருக்குது. இப்போ இன்ட்ரால V17 ஒரு மாடல் இருக்குது. இந்த i5 Plus இந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் எடுக்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் வந்து மஹிந்திராவிலேருந்து வரக்கூடிய பிக்கப்பில் 2.0 அப்படின்ற வண்டி வாங்கணும் அப்படின்னாலும் வாங்க முடியும். இது எல்லாமே ஒரு 2 டன் பேலோடில் வரக்கூடிய வண்டிகள் தான். ஒரு 11,20,000 ரூபா 11,18,000 ரூபா பட்ஜெட் இருந்தது அப்படின்னா இந்த வண்டி வந்து உங்களால் எடுக்க முடியும். ஆனால் அது வந்து FST தொட்டி பின்னாடி வந்து FST இருக்க மாதிரி ஒரு தொட்டி வந்து கிடைக்கும். அந்த தொட்டி இல்லாமல் வேணும் அப்படின்னாலும் அந்த ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு காட்டணும் தான் இந்த வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ சொல்லப்போனால் இந்த மாதிரி கேபின் சேசிஸாக வந்து யார் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொட்டியோட சைஸை கொஞ்சம் வந்து அகலமாகவோ கொஞ்சம் நீளமாகவோ வந்து கெட்டணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா வந்து கண்டெய்னர் போடணும், இல்லை ஒரு ஸ்பெசிஃபிக்கான அப்ளிகேஷன்ஸ்க்கு ஹை சைட் டெக்காக வந்து கட்டணும், இல்லை சைடில் வந்து கூண்டாவே வந்து வேணும். அந்த கோழி வந்து ஏற்றுறதுக்கு, உயிரோட வந்து கோழியெல்லாம் ஏற்றிட்டு வருவாங்கல்ல, அது முட்டை ஏற்றுறதுக்கு, அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஸ்பெசிஃபிக்காக அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து பாடி வந்து கட்டுறாங்க. இல்லை வந்து வாட்டர் கண்டெய்னரோ இல்லை ஆயில் கண்டெய்னர் போடுறதுக்கு வந்து அந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய அந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பின்னாடி பாடி கட்டணும் அப்படின்னாலும் அது வந்து கட்டுறாங்க. இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக அப்ளிகேஷன் ஓரியன்டாக நீங்கள் வந்து பாடி கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கேபினட் சேசிஸாக உங்களால் எடுக்க முடியும். இந்த கேபினட் சேசிஸ் எடுக்கும்போது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ரவுண்டாக ஒரு 11 லட்சம் ரூபாயில் வந்து எடுக்க முடியும். 20,000 ரூபாய் கிட்ட ப்ரைஸே வந்து கம்மியாகுது. ஸோ அப்போது இந்த வண்டியில் இருக்கக்கூடிய சேசிஸில் என்ன ப்ளஸ் அப்படின்றத மட்டும் நம்ம இதில் பார்ப்போம். அதாவது இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா லேடர் ஃப்ரேம் சேசிஸ் வரும். அதே மாதிரி சி டைப் சேசிஸ் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதில். ஏன்னா இப்போ லைட்டாக வந்து இந்த இது ஒரு லேடர் ஃப்ரேமு, இந்த இடத்துல வந்து ஒரு பெண்டு உளுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு போர்ஷனை நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஈஸியாக ரெடி பண்ண முடியும். ஸோ அது வந்து இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டயர் வந்து கொஞ்சம் பெரிய டயராக 7க்கு 6 15 லைட் ட்ரக் டயர் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இது வந்து டியூப் டயராக வந்து இதில் வருது. BADA DOST வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இந்த வாழைக்காலோடு கொஞ்சம் அமுத்து லோடு போட்டு ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது வண்டி வந்து சேசிஸ் அருமையாக தாங்கக்கூடிய ஒரு சேசிஸு டயரு இந்த வண்டியில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த BADA DOSTஐ பற்றி சொல்லணும் அப்படின்னாலே இது நீங்கள் வந்து கொஞ்சம் ரஃப்பான ஒரு ஹேண்ட்லிங் வந்து யூஸ் பண்ணுவீங்க. மற்ற பிராண்டில் வண்டி இருக்குது இதே பேலோடில் அப்படிங்கும்போது ஒரு சாஃப்டான ஹேண்ட்லிங்குள்ளே வந்து அது போகும். சாஃப்டான ஹேண்ட்லிங் மைலேஜ் அப்படின்ற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதில் இருக்குது அப்படின்னா இது வந்து ரஃப்பான ஹேண்ட்லிங், எப்படி வேணாலும் வந்து லோடு போடுங்க அப்படின்ற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதுக்கு வந்து வரும். அப்போது இந்த வண்டியில் வந்து ஒரு அமுத்து லோடு போடுறீங்க, வாழைக்காய் லோடு, டைமிங் லோடெலாம் போடும்போது இது வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 சிலிண்டர் இன்ஜினு, 1478 cc. இது அதிகபட்சமாக 80 HP பவரையும் அதே மாதிரி 190 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அசால்ட்டாக நீங்கள் இதில் இருக்கக்கூடிய பேலோடு வந்து ஏற்றிட்டு வண்டி ஓட்ட போகிறீங்க அப்படிங்கும்போது பர்ஃபெக்டாக வந்து அந்த லோடை வந்து ஹேண்டில் பண்ணும். ஒரு 9.8 அடி நீளம் வந்து வரும். அதே மாதிரி 5.9 அடி அகலம் வரும். 1.7 அடி ஹைட் இருக்க மாதிரி ஒரு நார்மலான தொட்டி நீங்கள் ரோட்டில் பார்ப்பீங்களா அந்த மாதிரியான ஒரு தொட்டியோட இந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் அது வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த சேசிஸில் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக இந்த இடத்துல இன்னொரு சி செக்ஷனை வச்சு நிறைய வீடியோக்கள் வந்து நம்மளால் யூடியூப்பில் பார்க்க முடியும். ஒரு சி செக்ஷனை வச்சுருப்பாங்க, நடுவில் வந்து ஒரு ஆங்கிளை கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஹைட்ராலிக்கை போட்டு மேலே தொட்டியோட வந்து இருக்க மாதிரி ஆல்ட்ரேஷன்ஸ் பாடி பில்ட் பண்ணும்போதே அந்த மாதிரி தொட்டியோட வந்து ஒரு டிப்பிங் தொட்டியாக வந்து போடுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அது நார்மலாக ஒரு ஆர்டிஓவில் பர்மிட் இல்லை அப்படின்றத தாண்டி அதுக்கு கேப்பபிளாக இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க முடியுது. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆர்டிஓ நாம்ஸை பின்பற்றுறது நம்ம எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் டீசல் டேங்க் தொட்டி வந்து கொடுத்துருக்காங்க. டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் டீசல் டேங்க் வந்து வருது. டெஃபாயில் நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னா இது வந்து ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்என்டி டெக்னாலஜியில் இந்த வண்டி வருது. எல்என்டி டெக்னாலஜி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரீஜன் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அதை நம்ம சொல்லலாம். ஸோ மேனுவல் ரீஜன் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க ஒரு சேஃப்டி பர்பஸ்க்கு. சைலன்சர் வந்து ஹீட் ஏறாத சமயத்தில் நமக்கு வந்து ரீஜனுக்கு சூட்டு வந்து உள்ளே ஃபுல்லாயிருச்சு அப்படிங்கும்போது மேனுவல் ரீஜன் பட்டன் அமுக்கிறதுக்கு மேனுவல் ரீஜன் பட்டனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட சஸ்பென்ஷனை பற்றி பேசணும்ல. பின்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லீஃப் ஸ்ப்ரிங்கு 6 6 16 12 லீஃப் ஸ்ப்ரிங் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து 3 3 6 பட்டை இருக்க மாதிரி ஃப்ரண்ட்டில் லீஃப் ஸ்ப்ரிங் அப்படின்றது வரும். ஒரு ரக்குடான கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியான லீஃப் ஸ்ப்ரிங் அப்படின்றது பார்க்க முடியுது. 5 வருஷம் அல்லது 2 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி அப்படின்றது கொடுக்குறாங்க. அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் வாரண்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சேம் அதே ஸ்டெப்னி வீல் தான், 7க்கு 6 15 லைட் ட்ரக் டயர், அதே டயர் தான் வந்து வருது. அப்போலோவோட டயர் தான் வந்து 5 டயரும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே 5 போல்ட்டு டயராக வந்து வருது, 4 டயரும். அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சேசிஸ் கூடயே சேர்த்து பம்பரும் பின்னாடி வந்து வந்துடுது. அது போக சைடில் ஃபிட் பண்ணக்கூடிய லைட்ஸு எல்லாமே வந்து முன்னாடி வச்சுருக்காங்க க்ளோவ் பாக்ஸில், அது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பாடி கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், பாடிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான லைட்ஸும் இந்த மாதிரி உள்ளே வந்து நமக்கு கிடைக்கும். இது பார்க்க முடியுதா? இப்போ வண்டி வந்து ஏசியோட இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து ஏசியோட வண்டி வேணாம் அப்படின்னு சொல்லி ஹெசிடேட் பண்ணுற மாதிரியும் நான் கேள்விப்பட்டேன். பட் வந்து ஏன் வந்து நம்ம ஹெசிடேட் பண்ணணும்? ஏசின்றது ஒரு ஆப்ஷன், அதோட வண்டி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது தேவைப்படும் போது போட்டுக்கலாம், தேவையில்லாதப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம் தான். அப்படிங்கும்போது அவங்க நாம்ஸ், கவர்மெண்ட் நாம்ஸோட டிரைவர்ஸ்க்கு வந்து ஒரு சேஃப்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்க. அதை வரவேற்க வேண்டியது நம்ம கடமைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏசியோட வாங்கிட்டு நமக்கு வேணாம், மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஏசி ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம ஓட்டிக்கலாம் தானே. இந்த வண்டி நார்மலாக கொடுக்கக்கூடிய மைலேஜ் அப்படின்றது 12லேருந்து 14 வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கஸ்டமரோட ஃபீட்பேக்கே வந்து வருது. ஸோ அது போக உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வண்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் வருது அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட கமெண்ட்டை படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வாங்க கேபின்குள்ளே எப்படி இருக்குது, கம்ஃபர்ட்னஸ் எப்படி இருக்குது எல்லாமே பார்த்துடலாமா? ஸோ வண்டியோட கேபினை பொறுத்த வரைக்கும் BADA DOST நம்ம எப்பயுமே பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஹைட்டான ஒரு கேபினு, ரோடு வியூ நல்லா தெரியற மாதிரி. சொல்லப்போனால் இந்த BADA DOSTஐ விரும்பி வாங்கக்கூடிய ஆட்கள் கூட கேபினோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் வந்து விரும்பி எடுக்கிறாங்க. இந்த வண்டியோட அகலமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மீட்டர் அகலம், ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து 2 மீட்டர் கிட்ட அகலமே வந்து வந்துடுது. அதனால வண்டியே வந்து கொஞ்சம் பெரிய வண்டியாக தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து புது டேஷ்போர்டு. நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா வண்டிகள்லையும் உங்களுக்கு இந்த கேபினை வந்து நான் காட்டியிருப்பேன். இதுக்கு முன்னாடி பண்ணின வண்டிகளை கூட சேம் அதே மாதிரி தான் வந்து கேபின் இருக்கும். அதனால் இதை பற்றி ரொம்ப பேச வேண்டியது கிடையாது. இது வந்து ஒரு டுவல் டோன் ட்ரிபிள் டோன் கலரில் டேஷ்போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிரே கலரில் இருக்குது, அதாவது சில்வரிஷ் கிரே. இந்த இடத்துல வந்து ஒரு ஆஷ் கிரே கலரில் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பிளாக் கலரில் இருக்க மாதிரி இந்த வென்ட்ஸு இதெல்லாம் கொடுத்து ஒரு 3 கலரில் இருக்க மாதிரி டேஷ்போர்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் வருது, பவர் ஸ்டீரிங் வீல் தான். அதே மாதிரி கியர் வந்து ஒரு 5 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு கியர் லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. இது டேஷ்போர்ட் மவுண்டட் கியரு. அது நல்லா சாஃப்டாகவே வந்து சின்னதாக இருக்கிறதுனால ஈஸியாக கியர் வந்து போட்டுக்கிற மாதிரி இது இருக்கும். இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா கண்ட்ரோல்ஸ், இதெல்லாம் வந்து ஏசிக்கான கண்ட்ரோல்ஸு.
கீழே வச்சுட்டு கை வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணி அப்படியே படுத்துக்கலாம்.
இதில் வந்து ஏசி மட்டும் இல்லாமல் ஹீட்டரும் இருக்குது. அது போக நார்மலாக உங்களுக்கு ஹசார்ட் லைட்கான சுவிட்சு, ஏசி வெண்ட்ஸ் வந்து 4 வெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இப்போ இன்கேஸ் இங்கே ஹேண்ட் பிரேக்கில் இருக்கா அப்படின்றது இந்த இடத்துல லைட் வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். மேனுவல் ரீஜனுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 12 வோல்ட் DC board வந்து இந்த இடத்துல இருக்குது. சார்ஜ் போடணும்னா டேரெக்டாக இங்கே ஒரு அடாப்டர் பொருத்தி தான் உங்கள் ஃபோனை வந்து சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். டேரக்ட் USB board அப்படின்றது இதில் இல்லை, அதையும் நான் சொல்லி ஆகணும். இந்த இடத்துல ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதே மாதிரி 2 க்ளோவ் பாக்ஸ் வந்து இதில் இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு லக்கேஜ் வந்து இதில் வைக்க முடியும். அதை நீங்கள் பார்க்கலாம். லக்கேஜ்னா ஏதாச்சும் ஒரு பார்சல்ஸ் அந்த மாதிரி வைக்க முடியும். இது வந்து ஒரு க்ளோவ் பாக்ஸ். இதை வந்து க்ளோவ் பாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்கிறத பார்சல் ட்ரே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி நல்ல ஒரு ஹைட்டான கேபின் தான். இப்போ நான் உட்காந்துருக்கேன். ஒரு 167 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான் உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து இந்த அளவுக்கு ஒரு ரூஃபில் ஸ்பேசிங் அப்படின்றது கிடைக்குது. ரெண்டாவது இந்த சீட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்கே சென்டரில் டிரைவர் +2 அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இந்த வண்டி வருது. கேபினும் டிரைவர் +2 கேபின் பர்மிட்டோட இருக்கக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த சீட்டை வந்து மடிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், படுத்துக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். அது வந்து காமனாக இந்த சீட்டையும் இந்த சீட்டையும் வந்து ஒரே சீட்டாக கொடுத்துருக்கிறது இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்னஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், மடிச்சு போட்டு படுத்தோம் அப்படின்னா. அது போக உங்களுக்கு இந்த கிளாஸு பின்னாடி வந்து ஒரு rear view glass, rear glass வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரியர் வியூ மிரர் இருக்குது. அதே மாதிரி எல்இடியில் மூன் ஒயிட் லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, எல்இடி லைட் தான். அது போக இந்த இடத்துல வந்து நார்மலாக உங்களுக்கு சன்ஷேட் அப்படின்றது இதில் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு இதில் கிளஸ்டரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத ஒரு தடவை நம்ம பார்ப்போம். நார்மலான ஒரு டிஜிட்டல் கிளஸ்டர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் வேகம் போகும் அப்படின்றது வந்து அதில் காட்டுது. இது வந்து அதிகபட்சமாக 80 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்றதுல வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. கீழே வந்து டைம் காட்டுது, ஓடோமீட்டரோட ரீடிங் காட்டுது. அது போக இதில் வந்து ட்ரிப் ஏ ட்ரிப் பி அதெல்லாம் வந்து பார்த்துக்க முடியும். ஃபியூவல் எவ்வளோ இருக்குது அப்படின்ற இண்டிகேஷன் ரைட் சைடில், ஆர்பிஎம்மோட இண்டிகேஷன் லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இந்த கிளஸ்டரில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்போ இன்னும் ஒரே ஒரு மேட்ரு மட்டும் நம்ம செக் பண்ணணும். நம்ம வந்து ஃபோன் எடுத்துக்கலாம், ஸ்டாப் வாட்சை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ வெயிலில் வந்து நம்ம வண்டி இருக்குது அப்படின்றது தெரியும். ஸ்டாப் வாட்ச் போட்டாச்சு, ப்ளோவர் ஃபுல்லாக வச்சிட்டேன், ஏசி ஆன் பண்ணிட்டேன். இப்போ கம்ஃபர்டபுளா?
ஓகே,
கூலிங் வந்துருச்சா?
வந்துருச்சு.
ஓகே. ஸோ அப்படின்னா பாஸ் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 9 செகண்ட். ஒரு நிமிஷத்தில் அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு ஹீட்டில் இருக்கும் போதும் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு டெம்பரேச்சர் அப்படின்றது வந்துருச்சு. இப்போ நாங்கள் மொட்டை வெயிலில் இருக்கிறோம், அதனால் வந்து எங்களுக்கு இந்த டைம் எடுத்திருக்கு. இன்கேஸ் வந்து ஒரு நிழலில் நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து வண்டி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ஓரளவுக்கு சீக்கிரமாகவே கூலிங் அப்படின்றது உங்களுக்கு கிடச்சிரும். மக்களே, இன்கேஸ் வந்து ஒரு புது வண்டி வந்து நீங்கள் வாங்கலை அப்படிங்கும்போது செகண்ட்ஸில் ஏதாச்சும் வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட CSpocket app அப்படின்றது ப்ளே ஸ்டோரில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் வந்து நம்ம பழைய வண்டிகள் வந்து நிறையவே இருக்கும். அதை பார்த்து டேரெக்டான ஒரு ஓனர் கிட்ட இருந்து செகண்ட்ஸில் வண்டி வாங்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேப் புக்கிங் அதுலேயே இருக்குது. நீங்கள் எங்கேயாச்சும் சொந்தக்காரங்க ஊரில் ஒரு 130 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மற்ற எல்லா கார்பரேட்டோட கம்மியான காஸ்ட்டுக்கு வந்து டாக்ஸி கிடைக்கும் அப்படின்னாலும் அந்த CSpocket ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி வணிக வாகனங்கள் மதிப்பீடு சலுகை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த வண்டி கேட்குறீங்களோ எந்த ஊரில் இருந்தாலும் அந்த வண்டிக்கான ஆஃபர் என்ன அப்படின்றது உங்களுக்கு வந்து வந்து அடையிற மாதிரி அந்த லிங்க் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதையும் வந்து யூஸ் பண்ணி பயன்பெற்றுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து பகிர்ந்து விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது, எவ்வளோ ஆஃபர் வருது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க பார்த்துடலாம். இப்போ நம்ம பக்கத்தில் வந்து கோகுல்னா இருக்காங்க. அண்ணா ஹைண்ணா. இப்போ இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் அட்வான்டேஜும் இருக்குது. இதில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கனால கோல்டன் ப்ரௌனில் ஒரு கலர் இருக்குது. அந்த கலர் வண்டியை நம்ம ஈஸியாக நிறையா வண்டிகள் வந்து ஆல் இண்டியா பர்மிட், அது நேஷ்னல் பர்மிட்டோட நம்ம வந்து பார்க்கவும் முடியுது ரோடுகளில். அதை பற்றி எங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் வேணும். இந்த வண்டிக்கு நேஷ்னல் பர்மிட்டுக்கு என்னென்ன ப்ராசஸ்?
அண்ணா ஆன் ரோடு வந்து ஒரு 11,18,000 வருதுங்கண்ணா.
ஆ
அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு 35,000 to 40,000 ஆகுதுங்க.
ஆ ம் ம்
அது ஆடியோவில் உள்ள சார்ஜஸ்ங்க. பெயிண்டிங் பண்ணணும். அதாவது அந்த கோல்டன் ப்ரௌனில் வந்து ஒயிட் கலர் நேஷ்னல் பர்மிட்டோட நாம்ஸுங்க.
ம் ம் ம்
ஒயிட் கலரில் இருக்கணும் பார்டர் மாதிரி. இந்த பார்டருக்கு உள்ள பார்டர் கார்கோ பாக்ஸ்லேயும் கேபின்லேயும் ஒயிட் கலரில் வரணுங்க.
ம்
அந்த ஒயிட் பெயிண்டிங் அடிச்சுட்டு உள்ள ஆடியோ ஃபீஸ் இதெல்லாம் முடிச்சு நேஷ்னல் பர்மிட் போட்டு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அது ஆல் இந்தியா பர்மிட் வந்துடும். அதுலேயே நீங்கள் அதர் ஸ்டேட்டுக்கு நம்ம ஒவ்வொரு டைம் போகையில் நம்ம போட்டு போயிட்டுருப்போம்.
ஓகே.
இல்லை ஒரு மாதத்துக்கு போட்டிருப்போம்.
ம் ம் ம்
அதில் போய் அங்கே ஒரு 3 மாதம் அப்படி நம்ம இந்த கேரளானா கேரளாக்கு மட்டும் போட்டு பண்ணிகிட்ருப்போங்க.
ம் ம்.
ம்
அது போட்டோம்னா நம்ம எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும் போய் வந்துக்கலாம்.
ஓகே.
அந்த பெர்மிட் போட்டுக்கலாங்க.
அது நம்ம ஷோரூம் சைட்லேருந்து பண்ணி தரோமா?
ஷோரூம்ஸ் இல்லைன்னா வெளியே ஆடியோ புரோக்கர், நம்ம புரோக்கரே, நம்ம ஆடியோ இருக்கிற புரோக்கரே பண்ணி கொடுப்பாருங்க, பண்ணி கொடுத்துருவாருங்க.
ஓகே ஓகே okay okay. மேக்ஸிமம் எவ்வளோ நம்ம கம்மி பண்ணி வாங்க முடியும்?
ஆனால் உங்களுக்கு இப்போ மேக்ஸிமம் இப்போ 40,000 ரூபா வந்து உங்களுக்கு நார்மல் டிஸ்கவுண்ட் இருக்குதுங்க.
ம் ம்
எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் கொடுத்ததுன்னா உங்களுக்கு ஒரு 20,000 ரூபா அடிஷ்னலாக தராங்க.
ம்
அதாவது ஆல்ரெடி நம்ம எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் ஏதோ வேறு காம்படிட்டர் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கோம், நம்ம அதை கொடுத்துட்டு எடுத்தாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கோம்னு சொல்லி ஆர்சி கொடுத்தாலும் சரிங்கண்ணா, அதை ஆஃபர் மேட்ச் பண்ணி எடுத்துடலாங்க.
ம் ம் ம்
ஏன்னா புதுசாக வந்த வண்டிக்கு இது வரைக்கும் ஆஃபரே இல்லைங்க. எந்த வெஹிக்கிள் இதுலேயுமே கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
இவங்க புதுசாக போய் கொடுத்துருக்காங்க. ஒரு 60,000 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஓகே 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 ஓகே.
நம்ம அதை டிஸ்கவுண்ட் பேசி வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா.
அப்புறம் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி கட் ஆஃப் சுவிட்ச் வந்துடும்.
ஓகே.
அடுத்து லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் இது இப்போது நம்ம ஐஃபைலி மட்டும்தான் பேட்டரி கட் ஆஃப் சுவிட்ச் வருதுங்க. ஒரு 2 டேஸ் 3 டேஸ் நிறுத்துறோம் அப்படிங்கும்போது இது ஆஃப் பண்ணி வச்சுட்டா எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் பவரும் சர்க்குலேட் ஆகாதுங்க.
ம் ம் ஓகே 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 ஓகே.
சாவியோட கனெக்ஷனுக்குமே வந்து எலக்ட்ரிக்கல் பவர் போயிட்டுருக்கு.
ம்
அதுக்குமே வந்து இதில் கட் ஆஃப் பண்ணிவிட்டா நம்ம உள்ளேயே பவரே போகாது. அது ஒரு அம்சம், அது ஒரு இதுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்க.
அடுத்து இல்லாமல் ரிமோட் லாக் வந்திருக்குங்கண்ணா.
ஆ
இது i5ங்கிற வெஹிக்கிள் மட்டும்தான் கொடுத்துருக்கோங்க. i5, i5 plus, i5 XL, i5ல இந்த இயர்லி டேக்ஸ் வெஹிக்கிள் ஃபுல்லாமே வந்து இந்த ரிமோட் லாக் வந்துடுதுங்கண்ணா.
okay okay. ம் ம் ஓகே ஓகே ஓகேங்க.
ரிமோட் லாக் வந்துடுது. ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் வந்து இந்த i5 வெஹிக்கிள்லையும் மட்டும் உங்களுக்கு அட்டாச்சாக வந்துருங்க.
Okay okay okay. நம்மளோட நண்பர் வந்து ஒருத்தர் இந்த டாக்ஸுகளை பற்றி கொஞ்சம் அதிகமாக வீடியோக்களில் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அதையும் வந்து நம்ம ஒரு கேள்வியாக வைப்போம். மொத்தமாக பார்க்கும்போது இந்த வண்டிக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டாக்ஸ் வருது, அதே மாதிரி அதை குவார்ட்டர் டாக்ஸாக பிரித்து கட்டும்போது எவ்வளோ கட்ட வேண்டியதாக இருக்கும்?
4800 ரூபா வருதுங்கண்ணா yearly tax.
Yearly tax 4800 ரூபா.
March to March 1 இயருக்கான yearly tax 4800 ரூபா வருதுங்க.
ம்
அது வருஷம் வருஷம் உங்களுக்கு அந்த 3 4 பிரித்து கட்டும்போது பார்த்தீங்கன்னா 1200 ரூபா டு 1350 ரூபா. அந்த அவங்க ஃபீஸ் ஒரு 150 ரூபா சேர்த்து வாங்குவாங்க.
ம் ம்
1200 டு 1400 ரூபாக்குள்ளே வரும் குவார்ட்டர் டேக்ஸாக கட்டும்போது.
ம் 1400 ரூபா குவார்ட்டர் டாக்ஸா.
ஆமாங்க. லைஃப் டேக்ஸ் வெஹிக்கிள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம 74,000 ரூபா வந்து லோனில் தான் போட்டு எடுக்கிறோம்.
ம்
லோனில் எடுக்கும்போது அந்த இது வந்து இயர்லி டேக்ஸ் எடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலாம்.
ம் ம் ம்
அது 70,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 வருஷம் வட்டி கட்டுவோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதுக்கு சேர்ந்து தான் நம்ம வட்டி வரும்.
ஓகே ஓகே.
இப்போ 5 லட்ச ரூபாய்க்கு நம்ம வெஹிக்கிளுக்கு லோன் போடுறோம் அப்படின்னா அதில் அந்த 70,000 ரூபாயும் இன்க்ளூடாக தான் 5 லட்ச ரூபா வருதுங்க.
ஆ புரியுது புரியுது. அதாவது இதை வந்து ஒரு ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். சில பேர் வந்து மொத்தமாக அந்த டாக்ஸையும் சேர்த்து நம்ம லோனாக போட்டு எடுத்துக்கணும்னு நினச்சா அது அவங்களுக்கு அட்வான்டேஜ். இல்லை அதுக்கு மட்டும் எனக்கு லோன் வேணாம், அதை வந்து நான் அப்பப்போ வந்து டாக்ஸாகவே கட்டி கழிச்சுக்கிறேன், அதுக்கு வந்து வட்டி வேணாம்னு நினச்சிங்கன்னா அது வந்து இந்த வகையில் பார்க்கும்போது இது ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நிறையா தகவல் வந்து பகிர்ந்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks.
ஆமாம், இன்கேஸ் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் இன்னும் ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னாலும் அவங்க உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறேன்.
கண்டிப்பாக கால் பண்ண சொல்லுங்கண்ணா.
அவங்களுக்கு தகவலை வந்து சொல்லிடுங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
கைஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசியிருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.